அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிரை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பச்சைப்பயிரை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் பச்சைப்பயிரை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு இந்த மாதிரி ஒரு 12 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம குக்கரில் பச்சைப்பயிரை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஊறின பச்சைப்பயிரை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடு அப்படியே குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வந்து ரெடியாகட்டும்.
பச்சைப்பயிறு வேகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் வந்து தேங்காய், கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து தோல் எடுத்துகிட்டு இஞ்சி பீஸை கட் பண்ணி வச்சுக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற பச்சை பயிரை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை சேர்த்துடலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச இஞ்சியும் சேர்த்துட்டு இப்போ இந்த மூணை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப புதுவிதமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் தான் நம்ம வந்து அரைக்கணும். அதுவும் வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரியும் கொஞ்சம் 1 2 தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் இன்றைக்கி ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக ஒரு கப். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். எடுத்துக்கிற தயிருக்கு ஏற்றவாறு கடலை மாவு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. பச்சைப்பயிறு பாயில் பண்ணுறதுக்கு தனியாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ மொத்தமாக இந்த ரெசிபிக்கு இங்கே தனியாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே வந்து மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை ஒரு அரை கப் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறோம். எந்த விதமான கட்டி தட்டியும் இல்லாமல் இதை வந்து நம்ம கலந்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இதில் ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, கடலை மாவுலாம் போட்டனால எல்லாமே நல்லா பைண்டாகி வர மாதிரி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே ப்ரெஷர் அடங்கி குக்கரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு பச்சை பயிறு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்து வந்திருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கலாம். பச்சை பயிரை ரொம்ப மேஷ் பண்ண வேண்டாம். லேசாக வந்து கரண்டியை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த பச்சை பயிறு தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம மேஷ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இங்கே குக்கரில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதும் நம்ம இங்கே ஆல்ரெடி மிக்சிங் பவுலில் தயிரில் எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்துக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டு அந்த தயிரை விடும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கிறனால ஒரு கப் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறமா கொதிக்கும் போதும் தண்ணி வேணும்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலை மாவெல்லாம் போட்டிருக்கோம், திக்காகும். தயிரை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வர ஆரம்பிக்கும் போதே நம்ம வெந்து மேஷ் பண்ணி வச்சுருந்த பச்சை பயிரையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன பீஸ் மட்டும் வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் நல்லா கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லியை சாப் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துக்கோங்க. நம்மளோட அருமையான பச்சை பயிறு போட்ட ரெசிபி தயாராகியாச்சு. இது கிட்டத்தட்ட அந்த மோர் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுட சுட சாதத்தில் நம்ம கலந்தும் சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.